Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான new syllabus T N P S C announce பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த நியூ சிலபஸில் unit five தமிழில் வந்து unit five ஒரு முக்கியமான அப்டேட் மாற்றம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது என்ன, ஸோ அதை நம்ம எப்படி படித்தோம் அப்படின்னா அதற்கான மதிப்பெண்களை பெற முடியும். இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குரூப் ஃபோர் சிலபஸ் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் அடங்கின ஒரு வீடியோ வந்து ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபுல் சிலபஸ் பற்றி தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்க அந்த லிங்க்கில் போய்ட்டு அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ குரூப் ஃபோருக்கான சிலபஸில் டிஎன்பிஎஸ்சி நிறைய மாற்றங்கள், அதாவது புது சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்துருக்காங்க. குறிப்பாக வந்து அலகு ஐந்து இதில் வந்து கொண்டு வரக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப கவனிக்க வேண்டியது. குறிப்பாக இந்த வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் இதில் வந்து பதினைந்து கேள்விகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பதினஞ்சு கொஸ்டின் அப்படிங்கிறது வந்து நீங்கள் சரி நம்ம பரவாயில்ல இந்த இந்த சாப்டரை விட்டுறலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ பதினஞ்சு அப்படிங்கிறது வந்து வெற்றி அல்லது தோல்வி, ஸோ அதற்கு இடைப்பட்ட வித்தியாசம் தான் இந்த பதினைந்து கேள்விகள். இந்த புது சாப்டர் வந்து நீங்கள் எப்படி அணுகுறீங்க, அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து உங்களுடைய வெற்றி தோல்வி இருக்கலாம். ஸோ இதுக்கு என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். ஸோ இந்த பேட்டர்ன் வந்து இதுக்கு முன்னால் நமக்கு கிடையாது. ஒரு கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க, நம்ம வந்து சரியான ஆன்சரை நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பேராகிராஃப் வந்து நமக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த பேராகிராஃப்லேருந்து நாங்கள் ஒரு கேள்வி கேட்போம், அதுலேருந்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும். உங்களுக்கு ஆன்சர் உங்கள் கண்ணு முன்னாடி இருக்குது, ஆனால் அதை வந்து ட்விஸ்ட் பண்ணி ஒரு பேராகிராஃபை அவங்க வந்து கொடுத்துட்டு ஸோ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, அந்த கொஸ்டின்லேருந்து நீங்கள் சரியான ஆன்சர் கொடுக்கணும். ஸோ இப்போ நீங்கள் ரொம்ப ஒரு நீங்கள் எளி எளிதாக புரிஞ்சுக்கிறது அப்படின்னா நம்ம ஆன்சர் தான் நமக்கு கொடுத்துட்றாங்களே, நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் ஆனால் அந்த கேள்வி வந்து ரொம்ப ட்ரிக்கியாக இருக்கும். உங்கள் கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த பேராகிராஃபில் அவங்க வந்து ட்ரிக்கி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நம்மள வந்து தவறான ஆன்சரை சூஸ் பண்ண வைக்கிறதுக்கான அத்தனை விஷயங்களையும் செய்வாங்க. ஸோ அப்போ இதுக்கு நம்ம எப்படி படிக்கிறது, இதுக்கான பாடத்திட்டம் எங்கேருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. செய்தித்தாள், தலையங்கம், முகப்பு செய்திகள், அரசு சார்ந்த செய்திகள், கட்டுரைகள் இவற்றை வாசித்தல், புரிந்து கொள்ளும் திறன். ஸோ இந்த உங்களுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்தும் இது மாதிரியான கேள்விகள் கேட்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது வந்து லாஜிக்கல் திங்கிங், ரெண்டு பேர் சேர்ந்து தொழில் செய்கிறாங்க, இவ்வளோ முதலீடு பண்ணுறாங்க, அதில் இவ்வளோ லாபம் வருது, அது என்ன ரேஷியோவில் பிரிச்சுக்குவாங்க, இந்த ரேஷியோவில் பிரிச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுலேருந்து ட்ரிக்கியாக, அதாவது உங்களை குழப்புற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து தவறான விடையை கொடுக்குறது தான், தவறான விடையை தேர்ந்தெடுக்கிற மாதிரி தான் அந்த கேள்வி வந்து அமைச்சிருப்பாங்க. நாம் வந்து சரியாக புரிஞ்சுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் அந்த தலைப்பிலே பார்த்தீங்கன்னா தெளிவாக கொடுத்துருக்காங்க, வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன். ஸோ நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது தான் இந்த பதினைந்து கேள்விகளை வந்து அவங்க டிசைன் பண்ணுவாங்க. ஸோ வந்து உங்களுக்கு இதுக்கு நிலையான பாடத்திட்டம் அப்படின்றது ஒன்று நம்ம வந்து சொல்ல முடியாது. ஸோ லாஜிக்கல் திங்கிங்லேருந்தும் வரலாம், உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்தும் வரலாம். ஸோ இது மாதிரியான அந்த செய்திகள், தகவல்கள், இதை வந்து ஒரு பேராகிராஃபாக கொடுத்துட்டு இதை வந்து நீங்கள் எப்படி புரிஞ்சு அந்த கேள்விக்கு சரியாக ஆன்சர் பண்ணுறீங்களா அப்படின்றதான் அவங்க தெரிஞ்சுக்க விரும்புகிற விஷயம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் நிறைய லாஜிக்கல் திங்கிங் கொஸ்டின்ஸை தொடர்ந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இதில் வந்து உவமை தொடரின் பொருளறிதல், மரபு தொடரின் பொருளறிதல், பழமொழிகள் பொருளறிதல், ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும் திறன். ஸோ இந்த சாப்டரும் சேர்ந்து வருது. ஸோ இந்த பதினஞ்சு கொஸ்டின்ஸில் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து என்ன மாதிரியான வினாக்கள் கேட்பாங்க, ஸோ அதை நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறது இது வந்து முழுக்க முழுக்க புரிந்து கொள்ளும் திறன், அதாவது லாஜிக்கல் திங்கிங்கை பொறுத்து தான் இந்த கொஸ்டின்ஸ் வந்து நம்ம ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இதுக்கு பல்வேறுபட்ட நீங்கள் வந்து லாஜிக்கல் கொஸ்டின்ஸ் வந்து தொடர்ந்து ஆன்சர் பண்ணி பழகுனீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அந்த அந்த அதாவது இந்த தேர்வு நேரத்தில் அவங்களுக்கு வந்து மிக குறுகிய நேரம் தான் இருக்கும். ஒரு கேள்விக்கு வந்து மூணு ரெண்டு மூணு மணி நேரத்தில் வந்து நம்ம வந்து இரநூறு கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ண போகிறோம் அப்படின்றப்போ ஒரு ஒரு கேள்வி அட்டன் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் அவ்வளோதான் நமக்கு டைம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு நெருக்கடியான நேரத்தில் அந்த தேர்வு அறை பதட்டம் உங்களுக்கு ஒரு பக்கம் இருக்கும். ஸோ உங்களுக்கு நமக்கு ஒவ்வொரு கேள்வி படிக்க படிக்க ஐயோ நமக்கு இந்த எக்ஸாம்ஸை லாஸ் பண்ணுறோம் அல்லது வந்து எக்ஸாம் வந்து நம்ம வின் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு மன இல்லை ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்து உங்களுக்கு வரும். ஸோ இது மாதிரியான அந்த மன உணர்வுகள், இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த நெருக்கடியான நேரம், ஸோ இதுக்கும் நடுவில் நீங்கள் வந்து இந்த கேள்வியை சரியாக புரிஞ்சுக்கிட்டு சரியாக நீங்கள் ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா லாஜிக்கல் திங்கிங் கொஸ்டின்ஸ் வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து பல்வேறு விதமான அந்த மேத்தமெட்டிக்ஸ் சார்ந்ததாக இருக்கலாம், அல்லது ஒரு பேராகிராஃப்லேருந்து நீங்கள் ஒரு கொஸ்டினை சூஸ் பண்ணி ஒரு ஆன்சரை சூஸ் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரியான ஒரு பேட்டர்னாக இருக்கலாம். நீங்கள் வந்து லாஜிக்கல் கொஸ்டின்ஸ் வந்து நிறைய ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். குறைந்தது ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் வந்து இந்த லாஜிக்கல் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் தினசரி படிச்சிங்க அப்படின்னா இந்த வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் unit five வந்து பதினைந்து கேள்விகளை நிச்சயமாக உங்களால் சரியாக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ Tnpsc கொண்டு வந்துடக்கூடிய இந்த புதிய மாற்றம் பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.